மேஷத்துக்கும் குழந்தைக்கும் ஒரு கஷ்டமே கொடுக்காதுங்க. ஏன்னா 5க்குரியவன் சூரியன், ஆத்மகாரகன் லக்னத்தில் 5 குழந்தை, 5 யோகம், பூர்வ புண்ணியம் எல்லாமே அந்த 5 குழந்தைங்கிற இடம் லக்னத்தில் வந்து உட்காரும்போது குழந்தை வந்து மேஷத்தை ரொம்ப லவ் பண்ணும். மேஷமும் பிள்ளையை ரொம்ப பிள்ளை பாசம் உடையவர்கள் மேஷம்தான். நிறைய மேஷராசிக்காரவங்களுக்கு பெண் பிள்ளைகள் இல்லைன்னா முதல் பிள்ளை பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆண் பிள்ளையாக பிறந்தால் பிறந்து இறக்குறது நிறையா பார்க்குறேன். 8 மந்த்ஸில் அந்த டியூப்லேருந்து எடுத்துட்டோம். மேஷத்துக்கு முதல் ஆண் பிள்ளை கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. இல்லை பிறந்துடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பிரிஞ்சிருக்காங்க. ஆனால் தந்தை மேலே பாசமாக, தந்தை தாய் மேலே பாசமாக அந்த குழந்தை இருக்குது, பொருளாதார உதவிகள் பண்ணிடுது, பிரிவினையை கொடுத்துருது. அது ஏதோ படிப்புக்கு இல்லை வேலைக்கு இல்லை திருமணமாகி பிரிவினை. ஆண் பிள்ளை. பெண் பிள்ளையாக இருந்தால் அது ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் உயர்வும். ஆண் பிள்ளையை விட பெண் பிள்ளையை பெற்ற மேஷராசிக்காரர்கள் நல்ல தொழிலதிபர் ஆயிருக்காங்க. ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை மேஷத்துக்கு 95% ஆண் வாரிசு உண்டு. பெண் குழந்தைகளோடு நிற்கிறது கிடையாது. யாரோ அது ஒரு சில கிரக சேர்க்கைகளால் ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஆண் வாரிசு மேஷத்துக்கு தடை. 100% கூட நம்ம சொல்லலாம். 99% ஆண் வாரிசு. ரெண்டாவது பிள்ளை மூணாவது பிள்ளை 4 பெண் பிள்ளை பிறந்த பிறகும் ஆண் பிள்ளை உண்டு, பிராப்தம் உண்டு மேஷத்துக்கு.